தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் இலவச உணவு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரையில் இலவச உணவு, மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை, ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரஸ்ட், இதன் இயக்குனர் வள்ளல் குருசாமி அவர்கள் இந்த நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையை நடத்தி வருகிறார். இந்த நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை மூலமாக மதுரையில் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மதியம் தோறும் ஆயிரம் பேருக்கு இலவச உணவு வழங்கப்படுகிறது. நோயாளிகள் மற்றும் உடனிருப்பவர்கள், வழிப்போக்கர்கள் யார் வந்தாலும் ஆயிரம் பேருக்கு உணவு தயாரித்து வழங்கப்பட்டு வருகிறது. தினந்தோறும் இந்த உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் வள்ளல் குருசாமி அவர்கள் ஏழை மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவி வழங்கி படிக்க வைக்கிறார்கள். மழைக்காலங்களில் நிவாரணங்கள் வழங்குகிறார்கள். மேலும் மதுரை வைகை ஆற்றை புல்டோசர் கொண்டு ஆகாய தாமரை களைகளை புறாம் அகற்றி சுத்தம் செய்துள்ளார்கள். மேலும் பல தொண்டுகளை செய்து வருகிறார்கள். மதுரையில் இலவச உணவு வழங்கப்பட்டு வருகிறது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினந்தோறும் ஆயிரம் பேருக்கு. மேலும் பல துயரமுற்ற வறுமையில் வாழும் பல மக்களுக்கு உதவிகள் செய்து வருகிறார். மதுரையில் முதன்மையான ஒரு அறக்கட்டளையாக திகழ்கிறது. வள்ளல் குருசாமி அவர்கள் பணி சிறக்க வாழ்த்துவோம். அவர்களுக்கு இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவருக்காக நாம் பிரார்த்திப்போம்.